ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இப்போது கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா இந்த வளையல் போட்டு போனதுலேருந்து கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் போகவே முடியலை. சரி போவோம் போவோம்னு பார்த்துக்கிட்டே இருந்தால் போக முடியலை. அதனால் சரி அம்மா வீட்டுக்கு போயிட்டு ஒரு கொஞ்ச நாள் போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ கிளம்பியாச்சு. நாங்கள் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து கிளம்புறோம், இன்னும் கிளம்பிக்கிட்டு தான் இருக்கோம். இன்னும் போன பாட்டில் மணி பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆகிடுச்சு. அவங்களுக்கு கொஞ்சம் வேலை இருந்ததுனால கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு போகிறதுக்கு. சரி நாங்கள் கிளம்பிட்டோம் அப்படிங்கிறதுக்காக பரவாயில்ல வாங்க கொண்டு போய் விட்டுட்டு வரேன், நாளைக்கு போனால் உங்களுக்கு ஒரு மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் பாப்பாவை கொண்டு போய் எங்கள் அம்மா வீட்டில் விட்றதுக்கு போகிறாங்க. வாங்க போயிட்டு ஒரு ரெண்டு நாள் தங்கி இருந்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரலாம். போயிட்டு வரலாமா? பாப்பா பார்த்தீங்கன்னா இது வந்து பாப்பாவோட விளையாட்டு ஜாமும். அங்கே போகிறப்போ இதையும் எடுத்துகிட்டு போகணுமாம்மா. எம்மா அது மாட்டுடி மாட்டுடின்னு பின்னாடி சரி தான் கையில் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். சரி வாங்க போயிட்டு வரலாமா? எங்கடா போகிறோம்? அம்மாச்சி வீட்டுக்கு போகிறோமா. சரி போயிட்டு வரோமா? அப்பா அப்பா என்ன பண்ணுறது? வீட்லையா? உங்களை வீட்லயே விட்டுட்டு போகிறாங்க.
ஓ நான் வரானா மாமலு?
இன்னும் விட்டு என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, அம்மாச்சி இருக்கோம் பஸ்ஸில் வாடி போவோம், பஸ்ஸுக்கு போவோம், வாடி வாடி கலப்பி விட்டதுல என்னை போட்டு படுத்தி எடுத்துட்டு நானும் அவ்வளோ நேரம் சமாதானம் பண்ணி தான் உட்கார வச்சிருந்தேன்.
ஆ நான் வந்து பைக் நிப்பாட்டி விட்டு வந்து ஏற்றி ஊற்றியா இல்லையா?
ஏறிட்டாங்க முன்னாடி,
நானும் சரி பொழுது போயிட்டு நாளைக்கு போகலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். வந்து விட்டு வந்து ஏறுது நம்மளு சக்கரை.
ஏறி பைக்கில் உட்காந்துட்டாங்க பஸ்லேயே.
சரி ஓகே, போயிட்டு பார்த்து இருந்துட்டு வரலாம்.
சரி பாய் சொல்லு. உங்கள் ஆத்தாவுக்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு நாங்கள் வேற திடீர்னு கிளம்பிட்டோமா. அவங்க ஆத்தாட்டையே சொல்லவே இல்லை, அவங்க ஐயாட்டையும் யார்ட்டையுமே சொல்லவே இல்லை. சரி என்ன உங்கள்கிட்ட வந்து ஃபோன் அடிச்சு தான் சொல்லணும் உங்கள் ஆத்தா ஐயாட்டெல்லாம். ம் சரி வாங்க போ, பை பைக் எடுக்க போகலாம்
ஓகே வா.
வாங்க.
பைக் நீ ஓட்டுறியா நம்மளு? பைக் நீ ஓட்டுறியா?
ஆ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் சா சாவிங்க இங்கே இருக்கு.
அது வேறு சாவி சரி பைக் ஓட்டியாங்கிறேன் சாவி.
ஆ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணிட்டு டக்குன்னு சவுண்டு கேட்டு ஓடியாந்து என்னடா வண்டி ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்க்குறேன். வண்டியில மேலே உட்காந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க சாவி வச்சுட்டு போனதுனால. வருவாங்க போவோம்.
வா சரி போமா. சரி ஓகே.
உட்காந்துக்க, அம்மா சாவி எடுத்துட்டு
ஆ
பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். இதுதான் பார்த்தீங்கன்னா போகிற வழி. நாலு ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா வந்து வதப்பெல்லாம் தெளிச்சிருக்காங்க.
பார்த்தியா இந்த ஊரில் இப்போ பயிர் எவ்வளோ வளர்ந்துட்டு பார்த்தியா?
ஆ முன்னாடியே தெளிச்சிருப்பாங்க இருக்குங்க.
ஆ போர் இருக்கு போல. நம்ம ஊர்லலாம் இப்போ தான் தெளிக்கிறோம்.
இப்போதான் விதை தெளிச்சிருக்கோம்.
இது மாதிரி நாற்று நட்டுருக்காங்க, இங்கே கூட நட்டுருக்காங்க.
ஆமாம், இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து பருத்தி போட்டிருக்காங்க பாருங்க. பூ வச்சு எடுத்துட்டு இருக்காங்க இப்போ அந்த சைட்லாம்.
அந்த அந்த பக்கம் சூப்பராக இருக்கும் பார்த்தியா?
இந்த சைடு சூப்பரா இருக்குல்ல, அதுவும் மழை வர மாதிரி இருக்குங்க.
நம்ம ஊர் தாண்டு தாண்டு
தண்ணியே வாய்க்கால எல்லாம் வந்துருச்சு.
வாய்க்காலையெல்லாம் தண்ணி வந்துருச்சுங்க. ஆறுல எல்லாம் இந்த பாருங்க தண்ணி கிடக்கு.
எங்கள் அம்மா படுத்து இந்த பக்கம் உட்காந்துருக்க.
யார் உங்க அம்மாவா?
ஆமாம்,
இந்த சைடுல, அவங்க அந்த சைடு.
எங்கே
இங்க ஒரு பாதை ரோடு வரும் பாருங்க அங்கிட்டு இந்த பக்கத்துல.
ஓ, அங்கே அங்கே அதுலையா?
ஆஹ் இந்த சைடு, ரைட் சைடு.
இங்கேயா?
ம்
இங்கே
இங்க ஒரு சின்னதா ரோடு போதும், அந்த பக்கத்துல தான் அவங்க அம்மாவை பருத்தி எடுக்கிறாங்களாம்.
அருமையாக இருக்குல்ல. இந்த சரி, இந்த ரோடு எப்போ போட்டாங்க?
ரெண்டு சைடுமே சூப்பரா இருக்கு.
ரோடு இப்போ தான் பார்க்குறேண்ணா.
போட்டிருக்காங்க.
இல்லை பிரியா, இந்த ரோடு ஒன்று இருக்கே தெரியாது பிரியா எனக்கு.
எனக்கே தெரியாது இந்த ஊர் தான் எனக்கு. பாத்தீங்கன்னா நாங்க எங்க அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. இப்பதான் வந்தோம். வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே நாங்க போகல. இப்பதான் வந்து பாக்குறோம். அதுல முயல் வந்து குஞ்சு போட்டிருக்கு, முயல் குட்டி போட்டிருக்குன்னு சொன்னிச்சு எங்க அப்பா. சரி போய் பாக்குறோம், ஒயிட் கலர் அழகா இருக்கு பாருங்க. இன்னும் ரெண்டு குஞ்சு ரெண்டு குட்டி கிடக்குது. பாப்பா அதை பார்த்தே பயப்படுது, ஆனா அழகா இருக்கு பாருங்க.
கையை கீறி போ பிரியா.
கீராது, இதுல நகம் கூட இல்லையே.
ஆ
நகம் கூட குட்டி இல்லது, நகம் கூட இல்லைங்க.
ஆ
ரொம்ப சின்னதா போட்டு ஒரு ஒரு வாரம் இருக்குமா?
பார்த்துக்க.
எவ்வளவு நாள் ஆகுது?
அது இருபது நாள் ஆகுது.
ஒரு இருபது நாள் ஆகுதான். அழகா இருக்கு பாத்தீங்களா ஒயிட் கலரு.
நகம் இல்லையா? நகம் இல்லையா? நகம் இருக்கும்.
நகை இருக்கு, கிழிக்கிற மாதிரி இல்ல, கொஞ்சம் சின்ன சின்னதா இருக்குது. அதனாலதான் புடிச்சுக்கிறதுக்கு அழகா இருக்கு. கொண்டு போய் பொட்டி உள்ள விட்டுற அழகா இருக்கு.
ஆ
மூணு குட்டி போட்டிருக்கான். இங்க பாரு,
அம்மா இங்கே வா.
என்னது திட்டு பட்டலா?
அதுல செண்டு பாட்டில் இருக்காது வேணுமா? அதை போட்டு உடச்சு போடாத.
அதில் என்ன இருக்கு? கிளாஸ் இது.
இங்க வா.
அதெல்லாம்
துப்பாக்கி இதை போகும்போது எடுத்துட்டு போயிடலாம். ஏற்கனவே நம்மளோட துப்பாக்கி ஒண்ணு ஆரஞ்சு கலர் வீட்டுல கிடக்குதா. அது
என்ன அம்மனு, என்ன பண்ணுது?
செண்டு அது அது எனக்கே தலைவலிக்கும் சார்.
அது வேண்டாண்ணா, அதை வச்சுருங்க.
செண்டு நோந்து பார்த்த மாதிரி எனக்கே தலைவலிக்குது பாருங்க.
வா, வாங்கி வைக்காத.
வேண்டாம், அப்பா அடிக்கும். இது அது கண்ணாடி கிளாஸ் உடஞ்சி போயிடும்.
மூணு வேண்டாமல இது
என்ன நடக்குதுன்னே தெரியாம அங்க எங்கேயும் தக்க தக்குன்னு பாப்பா போயிட்டு வந்துகிட்டு இருக்கு.
ஓடு.
வந்ததுமே எங்க அம்மா வந்து டீ பால் வாங்கி டீ போடுறாங்க. இதுக்காக தான் எங்க அம்மா வீட்டுக்கு வந்தது. ஏன்னா அங்க இருந்தா கொஞ்சம் வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம். ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுக்க முடியாது. ஒன்பது மாசம் வேற ஸ்டார்ட் ஆயிட்டா, சரி ஒரு கொஞ்ச நாள் இருந்துட்டு போலான்னு சொல்லிட்டு தான் வந்தாது. அமுலே எங்க முயல் இருக்கிறனாலே எங்க அப்பாட்ட நின்னுகிட்டு வரமாட்டுது அமுலு.
இது ஒம்போதுன்னா அடுத்த மாதம் ஆடியா?
அமுலே
இதான் ஆடியா?
ஆஹ் ஆடியில தான் வருது.
ஆடியில தான் வருதா?
உம் ஆஹ தை ஆடியில தான், தமிழுக்கு ஆடி மாசத்துல தான் வருது.
ஆவணி மாதம்னா ம்
அதுக்கு என்ன பண்றது, பரவாயில்ல. ஏமா ஒன்பதாம் மாசம் ஸ்டார்ட் ஆகிரு, இன்னையோட ஸ்டார்ட் ஆகுது. இன்னைக்குல இருந்து ஆரம்பம். மனசாட்சியோட சொல்லுமா, இது இனிப்பான்னு கேட்டா ஒன்றரை கரண்டி போட்டேன்னு சொன்னுச்சு.
இனிப்பாக தான் இருக்குது. ம்
ஒரு
கரண்டி பெருசா நீ போட்டது கரெக்டுன்னு வச்சுக்கோங்க. கரண்டி பெருசா இருக்கணும். அப்போ ஒன்றரை கரண்டின்னு எவ்வளவு இனிப்பா இருக்கும்.
எனக்கு என்னமோ இனிப்பே சாப்பிட்டு இதாக போயிட்டு டீயில் மட்டும் இனிப்பு இருந்தால் குடிக்க முடிய மாட்டேங்குது.
எங்க அம்மா கொஞ்சம் இனிப்பு கொஞ்சம் அதிகமா போட்டு குடிப்பாங்க டீல எல்லாம். அதுக்காக தான் அதை பத்தி அதனாலதான் அதை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம். நாங்க வந்தா கொஞ்சம் கம்மியா போடுமா ஜீனியே அப்படின்னு சொல்லி. மழை வர மாதிரிதான் இருக்கு.
பாப்பா இந்தா டீ. ஏ
பாத்தீங்கன்னா இப்ப எங்க அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு.
இந்தா இந்தா பாப்பா.
அவங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்கனால அவங்க வீட்டுக்கு கிளம்புறாங்க. நாங்க இங்கே தான் இருப்போம். அடுத்து நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இவங்க மேடம் பாத்தீங்கன்னா என்ன ஆட்டாட போய் தேங்காய் உடச்சி சட்னிக்கு தேங்காய் உடச்சிருப்பாங்க பிறகு தேங்காய் தண்ணி வாங்கிட்டு வந்து ட்ரெஸ் எல்லாம் நினைச்சு வச்சிருக்கிறத பாருங்க. சரி, இப்ப யார் வீட்டுக்கு வந்திருக்கோம்? இவங்க யாரு? அம்மாச்சி.
ஏன் பாவி அவ்வளோ குடி.
ஞாபகம் இருக்கா உனக்கு? ஞாபகம் இருக்கா உனக்கு? ஞாபகம் இருக்கா? ம்
ம்
பாப்பா அதெல்லாம் நல்லா ஞாபகம் அமுலு.
மழை வர மாதிரி வேற இருக்கு நம்மளுக்கு இங்க.
நான் யாரு?
நீங்க நேரத்துல கிளம்புறதா போங்க.
ம் குடி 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 குடி.
அம்மாச்சி
ஆ குடி குடி. ஆ சுடலை.
சுடுதான் சுடுதா ஆறிடுச்சு நம்மளு.